இந்த ஒரே ஒரு பொடி போதும். டெய்லி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா 100 நோய் இல்லைங்க, 1000 நோயை கூட குணப்படுத்தக்கூடியது. முடி கொட்டுறது, ரத்தம் இல்லாத பிரச்சனை, உடல் நடுக்கம், உடல் சோர்வு, என்ன தான் சாப்பிட்டாலும் டயர்டாகவே இருக்குது அப்படின்னா இந்த ஒரு பொடியை மட்டும் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தினந்தோறும் நம்ம வீட்டில் எப்போவுமே சாப்பிடக்கூடிய இட்லி தோசையில் இதை வந்து நம்ம கலந்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் இந்த இட்லி பொடியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. நான் வந்து முருங்கைக்கீரை எனக்கு வந்து கருவேப்பிலை கிடைக்கும் போதெல்லாம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து காய வச்சு நான் இந்த அளவுக்கு நிறைய சேர்த்து வச்சுருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு 4-5 கட்டளவு முருங்கைக்கீரை, அதே மாதிரி ஒரு கட்டளவு கருவேப்பிலை. இது எல்லாத்தையுமே நான் வந்து வெயிலில் காய வைக்காமல் வீட்டுக்குள்ளேயே வச்சு காய வச்சுக்கிட்டேன். வெயிலில் காய வச்சோம் அப்படின்னா சத்து குறையும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் வீட்டில் ஓரத்தில் ஒரு இடத்துல வச்சுட்டேன். இந்த மாதிரி காய வச்சு எடுத்துட்டேன். லாஸ்ட் அன்னைக்கு மட்டும் நான் கொஞ்சமாக வெளியில் வச்சு எடுத்தேன். இந்த மாதிரி மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ முதல்ல நம்ம முருங்கைக்கீரையவும் கருவேப்பிலையும் வந்து நமக்கு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். மற்ற பக்குவங்கள் எல்லாமே நம்ம அப்புறமா பண்ணலாம். இவ்வளோ இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை வந்து நம்ம அரைச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே கம்மியாயிரும். எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. நார்மலாக இந்த பொடியை மட்டும் நம்ம முருங்கைக்கீரையவும் கருவேப்பிலையும் பொடி பண்ணி மட்டும் நம்மளால் சாப்பிட முடியாது. அதுக்காக என்ன பண்ணலாம், நம்ம இது கூட இன்னும் நிறைய பொருட்களை சேர்த்து நம்ம பண்ண போகிறோம். இட்லி தோசை சராசரியாக நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கும். டெய்லி ஒரு தோசையிலையோ இல்லை இட்லியிலையோ நம்ம இதை வந்து கலந்து சாப்பிட்லாம். உடம்பு ஆரோக்கியத்துக்கு அவ்வளோ நல்லது. 100 கிராம் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். எள்ளு வந்து நிறைய ரத்தம் ஊறக்கூடியது, உடம்பு பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இது கூடவே பச்சை பயிறு சேர்த்துருக்கேன், வேர்க்கடலை வறுக்காதது, பாதாம் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே கூட குறைச்சி உங்களுடைய இஷ்டத்துக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பொட்டுக்கடலை, பாசி பருப்பு சேர்த்துருக்கேன், ஒரு 150 கிராம் அளவு சேர்த்துருக்கேன். கடலை பருப்பு ஒரு 100 கிராம் அளவு சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இன்னும் இது கூட நீங்கள் நட்ஸு சேர்க்குறதுனா கூட அது உங்களுடைய இஷ்டம்தான். உளுந்து வந்து நம்ம கருப்பு உளுந்து சேர்த்துக்கிட்டா ரொம்பவே நல்லது. இப்போ வறுக்காத வேர்க்கடலை எல்லா பொருட்களையுமே நம்ம ஆயில் எதுவுமே சேர்க்காம நம்ம செய்ய போகிறோம். இந்த வேர்க்கடலையை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம போடக்கூடிய பொருள் எல்லாமே 100 இல்லை 1000 நோய்களை குணப்படுத்தும்னு சொன்னேன். உண்மைதாங்க. இப்போ கருப்பு உளுந்து இது எல்லாத்தையுமே நீங்கள் தனித்தனியாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றிலையுமே 100 நன்மைகள் இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இது எல்லாத்தையுமே மொத்தமாக நம்ம ஒரே டைமில் நம்ம செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. குழந்தைகள் வந்து பயிர்கள் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சில குழந்தைகளுக்கு நம்ம இட்லி தோசை அதில் வந்து சேர்த்து கொடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம பச்சை பயிரையும் சேர்த்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அடுத்ததாக பாசி பருப்பையும் இது கூட சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இது நீங்கள் கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் அதுக்கு வந்து லைட்டாக 2 ட்ராப் வந்து ஆயில் விட்டுட்டு அதில் வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து நிறைய செய்கிறேன். ஸோ ரொம்ப நாளைக்கு இருக்கும் அப்படின்றதுனால ஆயில் வந்து வாடை வந்துடும். அதனால நான் ஆயில் எதுவுமே ஊற்றலை. ஆனால் பாதாமுக்கு மட்டும் ஒரு 2 ட்ராப் ஆயில் ஊற்றிட்டு செய்கிறேன். எதுக்காக அப்படின்னா பாதாம் வந்து இந்த மாதிரி ஆயிலில் வறுத்துட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பொட்டுக்கடலை ஆல்ரெடி நமக்கு வறுத்தது தான். அதை வந்து லைட்டாக ஹீட் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இந்த குண்டு மிளகாய் வந்து ரொம்ப ரொம்ப காரமாக இருக்கும். ஸோ குழந்தைகளும் சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால இந்த குண்டு மிளகாய் வந்து நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன்.
மிளகாய் நீங்கள் நிறைய காரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுகள் வந்து எனக்கு சரியாக இருந்துச்சு. எல்லா பயிறு வகைகளுமே நான் அளவுக்கு அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா முருங்கைக்கீரைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைனா ஒரு 50-50 கிராம் எடுத்துக்கோங்க. எல்லா பயிர் வகையுமே இந்த பயிறு தான் போடணும் அதுதான் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. எல்லா பயிர் வகையுமே போடலாம். ஆனால் வெள்ளை உளுந்து எடுக்கிறத விட நீங்கள் கருப்பு உளுந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. எனக்கு ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக இருக்குது. ஸோ அதனால நான் இந்த மாதிரி முருங்கைக்கீரை கருவேப்பிள்ளைலாம் கிடைக்கும் போதெல்லாம் சேர்த்து வச்சுருந்து இந்த மாதிரி நான் இட்லி பொடி வச்சு நான் செஞ்சு சாப்பிட்டுக்குவேன். எனக்கு கீரையை வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றத விட நான் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவேன். ஸோ அதனால தான் நான் லாஸ்ட்டாக கூட தோசை ஊற்றி காட்டியிருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக வந்து அரைச்சிடக்கூடாது, விட்டு விட்டு மிக்சியை அரைக்கணும். இப்போ கருவேப்பிள்ளை முருங்கைக்கீரையும் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம், அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சத்துக்கு பஞ்சமே இல்லைங்க. முருங்கைக்கீரையெல்லாம் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. பவுட்ரு பண்ணி பவுடராக வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இது கூட மிளகு ஜீரகம் அது சேர்க்குறதுனா கூட நல்லாயிருக்கும், நல்லா காரமாக. எனக்கு இந்த பாத்திரத்தில் வச்சு மிக்ஸ் பண்ண முடியலை, நான் அதனால இதை வந்து பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருக்கேன். நல்லா அரைச்சதுக்கு அப்புறம் இதை உடனே நீங்கள் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்றாதீங்க. இதை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நல்லா ஆற விடுங்க. நம்ம அரைச்சி விட்டுருக்கிறதுனால வேர்க்கடலை பாதாமெல்லாம் சேர்த்துருக்கோம், அங்கங்கே கட்டிகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா நீங்கள் கலந்து விடுங்க. அந்த பொடி எல்லா இடத்துக்கும் மிக்ஸ் ஆகணும், உப்பு மிக்ஸ் ஆகணும். காரம் வந்து முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நான் வந்து டெய்லி இந்த மாதிரி தான் தோசை ஊற்றி சாப்பிடுவேன். எனக்கு தோசைக்கு தொட்டுக்க எதுவுமே தேவைப்படாது, இது இருந்தாலே போதும். இந்த சத்துக்கு நீங்கள் எந்த சத்துமே நம்ம கிட்ட வரவே வராது, அந்தளவுக்கு ஆரோக்கியமானது. நல்லா அகலமாக ஒரு தோசையை ஊற்றிட்டு இப்போ பாருங்கள், நான் வந்து இட்லி பொடியை வந்து எந்த அளவுக்கு எடுத்து துவரேன் அப்படின்னு. தோசை மாவு கூட நம்ம ஒரு கரண்டி தான் ஊற்றுவோம். ஆனால் இது வந்து ஒரு கரண்டி அளவுக்கு நான் இந்த மாதிரி போட்டு சாப்பிடுவேங்க. இதுக்கு மேலவே வந்து நல்லா நெய்யை ஊற்றிக்கோங்க. நெய் வந்து உடம்புக்கு நல்லது தான். ரத்தம் குறைவாக இருக்கிறவங்களுக்கு பெண்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நெய் வேண்டாம்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கோங்க. இதை விட ஒரு சத்தான சாப்பாடு இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியாது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், இந்த மாதிரி செய்து சாப்பிடுவேன். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் உங்களுக்கும் இதே போல் செய்து வச்சுக்கோங்க. ரொம்ப ஆரோக்கியமான இந்த ஃபுட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. பாய்.